அப்ப இந்த மாத செயல் திட்டத்தில் 4 மாத செயல் திட்டம். அந்த 4 மாத செயல் திட்டத்தில் முதல் 2 மாதம் இருக்கு இல்லையா, ஜூன் ஜூலை. இந்த 2 மாத செயல் திட்டம் பாத்தீங்க அப்படின்னாக்க ஜூன் ஜூலை முதல்ல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கிளைகள் தோறும் ஒவ்வொரு கிளைகளில் இருந்தும் 20 இளைஞர்களை நீங்கள் சேர்க்க வேண்டும். 20 இளைஞர்கள், அவர்கள் நம்முடைய ஜமாத்தா இருக்கலாம், ஜமாத்து இல்லாதவர்களா இருக்கலாம். 20 இளைஞர்களை ஒவ்வொரு கிளைகளில் இருந்தும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், 20 இளைஞர்களை ஒருங்கிணைக்க வேண்டும். அந்த 20 இளைஞர்கள், உதாரணத்திற்கு 19 20 கிளை நம்முடைய மாவட்டத்தில் இருக்குன்னு வச்சுங்க, 20 × 400 இளைஞர்கள். அந்த 400 இளைஞர்களை ஒருங்கிணைத்து மாவட்ட நிர்வாகம் என்ன செய்ய வேண்டும் என்றால், மாவட்டமும் கவனிச்சுங்க, மாவட்ட நிர்வாகம் ஒரு நாள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த இளைஞர்கள் ஒருங்கிணைப்பை நடத்துவார்கள். நீங்க புதிதாக 20 இளைஞர்களை கொண்டு வர வேண்டியதுதான் உங்களுடைய பணி. கிளைகள் இருந்து 20 கிளைகள், ஒரு கிளைக்கு 20ன்னா 400 இளைஞர்கள். அந்த 400 இளைஞர்களை கொண்டு மாவட்ட அளவில் இளைஞர்களுக்கான ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சி நடத்தப்படும். அந்த ஒருங்கிணைப்பு நிகழ்ச்சியில் மாநில பேச்சாளர்கள் பங்கு பெற்று அவர்களுக்கு மார்க்கம் சார்ந்த பல்வேறு நிகழ்ச்சி, பல்வேறு நிகழ்வுகள், பல்வேறு தலைப்புகளில் உரைகள், அந்த இளைஞர்களுடைய எதிர்கால செயல் திட்டம் என்ன, எப்படி இந்த மார்க்கத்தில் அவர்கள் செயல்பட வேண்டும் என்பது பற்றிய அனைத்து விளக்கங்களும் கொடுக்கப்படும். கொண்டு வருவதுதான் நம்முடைய பணி. அந்த இளைஞர்களை ஒருங்கிணைத்து கொண்டு வந்து அந்த அரங்கத்தில் சேர்ப்பதுதான் நம்முடைய பணி. அந்த தேதி அவர்கள் அறிவித்து விடுவார்கள், எந்த தேதின்ட்டு. அந்த தேதிக்கு ஒவ்வொரு கிளைகளிலும் இருந்தும் 20 இளைஞர்கள் கொண்டு வரப்பட வேண்டும். அப்ப அந்த 400 இளைஞர்கள் மார்க்க பணிகள், அவர்களுக்கு என்ன செயல் திட்டங்கள், எப்படி செயல்பட வேண்டும், அவர்கள் மார்க்க பணிகள் எப்படி ஈடுபட்டு கொள்ள வேண்டும், இன்றைக்கு அநாகரிகமான உலகில் இளைஞர்களுடைய பயணம் எப்படி இருக்க வேண்டும் என்பது போன்ற அனைத்து உரைகளும் அதில் இருக்கும். இது முதல் கட்ட செயல் திட்டங்க. இதில் ஒன்று. இந்த செயல் திட்டம் போன பிறகு அந்த 20 இளைஞர்களும் உங்கள் பகுதியில் தாவா களத்தில் உங்களோடு நிற்பார்கள், கிளை மாவட்ட நிர்வாகத்தோடு பணியாற்றுவார்கள். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும், அந்த இளைஞர்கள் புதிய இளைஞர்களை ஒருங்கிணைத்து இரண்டாவதாக கிளைகளில் இளைஞர்களுக்கான சந்திப்புகளை நீங்கள் நடத்த வேண்டும். உங்க கிளையில போது உதாரணத்துக்கு 20 பேர் அனுப்பிட்டீங்க, இந்த 20 பேர் எப்படி செயல்படணுங்கிற செயல் திட்டத்தை மாவட்டம் வந்து மாநில ஆலோசனையோடு வழிகாட்டுவாங்க. அந்த ஒருங்கிணைப்பு மாவட்டம் நடத்தக்கூடிய ஒருங்கிணைப்பு செயல் திட்டத்தில். அதன் பிறகு நீங்கள் அந்த இளைஞர்கள் புதிய இளைஞர்களை ஒருங்கிணைத்து கிளையில் சந்திப்பை நடத்துவார்கள். அது கலந்துரையாடல் போல இருக்கும். அவர்களுக்கு மார்க்கம் சம்பந்தமான சந்தேகங்கள், இயக்கங்கள் சம்பந்தமான சந்தேகங்கள், தொழுகை பற்றிய சந்தேகங்கள், இன்னும் பிற சந்தேகங்கள் ஒருவரை ஒருவர் பகிர்ந்து கொள்வார்கள். நம்முடைய மாவட்ட நிர்வாகிகள் அதில் இருப்பாங்க, கிளை நிர்வாகிகள் இருப்பார்கள். இவர்கள் ஒருவரோடு ஒருவர் கலந்துரையாடி ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நடத்த வேண்டும். இது இரண்டு.
மூன்றாவதாக ஆன்லைன் மூலம் அல் குர்ஆன் வகுப்பு என்கின்ற ஒரு நிகழ்ச்சி மாவட்ட அளவில் நடத்தப்பட வேண்டும். இந்த மூன்று தான் மிக மிக முக்கிய செயல் திட்டம். அதுல பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன்ல என்ன செய்வாங்க, மாவட்டத்தில் அல் குர்ஆன் ஓதுவதற்கு அடிப்படை கூட இல்லாம இருப்பாங்க, அவர்களுக்கு அடிப்படையிலிருந்து சொல்லித் தரக்கூடிய வகுப்பு ஒன்று. அல் குர்ஆன் ஓதுவார்கள், திக்கி திக்கி ஓதுவார்கள், அல்லது ஓதியவர்கள் மறந்திருப்பார்கள், அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய வகுப்பு ஒன்று. அடுத்ததாக பாத்தீங்கன்னா சூறாக்கள் மனனம், அல்லது ஒரு ஜூஸ் மனப்பாடம் பண்ணியிருப்பாங்க, அவர்கள் அதிக மனப்பாடம் பண்ணுவதற்கான பயிற்சி. இந்த மூன்று பாடத்திட்டங்கள் மாவட்ட நிர்வாகம் ஜூம் என்கின்ற ஆப் வழியாக ஒரு மாலை நேரமோ அல்லது காலை நேரமோ 1 மணி நேரம் அல்லது 1.5 மணி நேரம் 3 வகுப்பு. ஒருவருக்கு அடிப்படையாக அல் குர்ஆன் ஓதத்தை கற்றுக் கொடுப்பது, திக்கி திக்கி ஓதுவதற்கு சரளமாக தஜ்வீதோடு ஓதுவதற்கு பயிற்சி, மூன்றாவது மனனம் செய்வதற்கான பயிற்சி. இதை வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களை மாவட்ட நிர்வாகம் நியமித்து ஒவ்வொரு நாளும் ஆன்லைன்ல வந்து 1.5 மணி நேரம் கிளாஸ் நடக்கும். அது மாலை நேரங்களில் நடக்கும், அல்லது அவங்க டைம் ஒதுக்குவாங்க, அந்த நேரத்தில் நடக்கும். அதுல வந்து நம்முடைய இளைஞர்களை, அது வயது வித்தியாசம் இல்லாமல் அவர்களில் அதில் பங்கேற்கக்கூடிய குறைந்தபட்சம் 10 வயதுக்கு மேல வச்சுக்கலாம், 12 வயதுக்கு மேல் உள்ள மாணவர்களை ஆன்லைன் வகுப்புகளில் அவர்கள் பங்கெடுக்க செய்வது இந்த ஜூன் ஜூலை மாத செயல் திட்டங்க. இந்த செயல் திட்டத்தை நீங்கள் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அதான் இந்த செயல் திட்டத்தின் முதல் நோக்கம். இந்த செயல் திட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால், இங்க ஒரு 400 இளைஞர் வந்துடுறாங்க மாவட்டம் நடக்கிற இடத்துல. நீங்க ஒரு 20 இளைஞர்கள் கொண்டு ஒரு இளைஞர்கள் சந்திப்பை நடத்துவீர்கள், அதுல ஒரு இளைஞர்கள் வட்டாரம் நமக்கு வரும். மூன்றாவது ஆன்லைன் வகுப்பு மூலமாக புதியவர்கள், அல் குர்ஆனை ஓதக்கூட தெரியாத இளைஞர்கள் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு இந்த வகுப்புகளில் படுவார்கள். இந்த வகுப்பு 3 மாதம் 4 மாதம் தேவைப்பட்டால் அதை அதிகரிப்பதற்கு மாவட்டத்திற்கு உரிமை உண்டு. அதன் அடிப்படையில் இந்த ஜூன் ஜூலை மாதம் இந்த செயல் திட்டம் செயல்முறைப்படுத்தப்படும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் ஜூலை மாதத்திற்கான செயல் திட்டம். இந்த செயல் திட்டத்தை நீங்கள் நடைமுறை கொண்டு வர வேண்டும். இது ஜூன் ஜூலைக்கான செயல் திட்டம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்க ஆகஸ்ட் மாதம் என்ன செயல் திட்டம் தானா, இந்த முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள்ல வந்து கல்லூரி மாணவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு செயல் திட்டம். இந்த கல்லூரி மாணவர்கள் கல்லூரியில் படிக்கிறாங்களே அந்த இளைஞர்களை என்ன செய்யணும், நீ ஒருங்கிணைக்கிறதா உங்களை பணி. எவ்வளவு இளைஞர்கள் இருக்காங்கன்னா அவங்களை தேர்வெடுக்கிறது. அதை என்ன செய்வாங்கன்னா மாவட்ட நிர்வாகம் மாவட்ட அளவில் ஒரு கருத்தரங்கத்தை நடத்துவார்கள். அது வந்து வழக்கம் போல நீங்க பயான் பாக்குறீங்களா, அந்த பயான் மாதிரியே இருக்காது. ஒரு மிகப்பெரிய ஸ்டேடியத்தில், மிகப்பெரிய ஆடிட்டோரியத்தில் அதுல வந்து மிகப்பெரிய IAS வல்லுநர்கள், BE படித்த வல்லுநர்கள், டேட்டாஸ் தயார் பண்ணக்கூடிய வல்லுநர்கள், அடுத்து என்ன படிக்கலாம், எதில் படித்தால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், IAS, IPS, IFS இந்த மாதிரியான வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது என்பது போன்ற கல்வி சார்ந்த கருத்தரங்கங்கள். முதல் உரை மார்க்க உரையாக இருக்கும், இறுதி உரை மார்க்க உரையாக இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கு பயனளிக்கக்கூடிய கல்வி சார்ந்த வகுப்புகள். ஒரு பயோடேட்டா எப்படி தயார் பண்றது, ஒரு இன்டர்வியூ எப்படி அட்டன் பண்றது, எதுல வேலை வாய்ப்புகள் இருக்கிறது, அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சலுகைகள் என்ன, மானியத்துடன் கிடைக்கக்கூடிய கல்வி கடன் என்ன, இது போன்ற பல்வேறு தகவல்கள் வல்லுநர்களை கொண்டு அது நடத்தப்பட இருக்கிறது. இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களை ஒருங்கிணைத்து மாவட்டத்திற்கு அடையாளம் காட்டுவது, அவர்கள் அழைத்து வர வேண்டிய பணி. மற்ற எல்லா விஷயத்தையும் மாவட்டம் என்ன செய்வாங்க, ஒரு கருத்தரங்கம் நடத்துவாங்க, அதுல வந்து அதற்கான பயிற்சிகள் வழங்கப்படும். மூன்றாவதாக நம்ம எளிய மார்க்கம் நடத்துறோம்ல, அதுபோல இளைஞர்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி. அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி கிளைகள்ல கிடையாது. மாவட்டம் என்ன செய்வாங்கன்னா மாவட்டத்தின் 2 இடங்களிலோ அல்லது தேவைக்கேற்ப 3 இடங்களில் ஒரு 5 கிளைய 7 கிளையை சேர்த்து ஒரு பகுதியில இளைஞர்கள், முற்றிலும் இளைஞர்கள் பங்கு பெறக்கூடிய, அவர்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்கள், மார்க்க சந்தேகங்கள் அல்லது இயக்கங்கள் சார்ந்த சந்தேகங்கள், இந்த சந்தேகங்களுக்கு விடையளிக்கக்கூடிய எளிய மார்க்கம் போன்ற கேள்வி பதில் நிகழ்ச்சி தலைமை நிர்வாகிகள் தலைமையில் நடைபெறும். இது மாவட்ட நிர்வாகம் 2ஆ 3ஆகவோ அதை நடத்துவார்கள். அதற்கு நீங்கள் இளைஞர்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பணி உங்களது, சேர்க்க வேண்டிய பணி தான். இதுல வாங்க, உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்க. ஜமாத்துல பிற இயக்கங்களை பத்தி சொல்றான், முஸ்லீம்ங்கிறான், சூப்பர் முஸ்லீம்ங்கிறான், ஜாக்குங்கிறான், பல்வேறு இயக்கங்களை பற்றி தெளிவு இல்லாமல் இருக்கிறார்கள், எங்கு போய் தொழுதால் என்ன அப்படிங்கிறாங்க. இது மாதிரியான சந்தேகங்களை கேட்டுட்டு போங்க அப்படிங்கிற அந்த இளைஞர்களை ஒருங்கிணைத்து அவருடைய சந்தேகத்தை போக்கக்கூடிய அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்தப்பட வேண்டும். அதற்கு கிளைகள் செய்ய வேண்டியது, இளைஞர்களை அழைத்து வர வேண்டியதுதான். அதை மாவட்டம் 2 அல்லது 3 பகுதிகளாக பிரித்து நடத்துவார்கள். ஒன்று. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்களிடத்தில் ஒரு நட்புறவை உண்டாக்கிக் கொள்வது, ஒரு சகோதரத்துவத்தை உண்டாக்கிக் கொள்ளக்கூடிய வகையில் நம்ம நடத்த நம்மளை சொல்லுங்கள் வெல்லுங்கள் ஒரு 4 கேள்வி கேட்போம், 4 ஆப்ஷன் கொடுப்போம், அது தெரியும் தானே. அது போல உங்களுடைய கிளைகளில் கொஸ்டின் எல்லாம் நீங்க தலைமையில வாங்கிக்கலாம். ஒரு இளைஞர்களை கூப்பிட்டு ஒரு 20 பேர் 25 பேர் இளைஞர்களை வச்சு இளைஞர்களை கூப்பிட்டு இந்த வாரம் இந்த தேதியில் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி நடக்கும், எல்லாம் காமனா உட்கார்ந்துக்கிட்டு இந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடியவர்களுக்கு பரிசு வழங்கப்படும். 4 ஆப்ஷன் கொடுக்குறீங்க, ஒரு கேள்வி கேட்கிறோம், ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பு, டோக்கன் படி வாய்ப்பு கொடுத்து அவர் பதில் சொல்றாரு வச்சுங்களேன், அவருக்கு ஒரு பரிசு. இப்படி கிளைகளில் இளைஞர்களை அழைத்து இது போன்ற குயிஸ் புரோகிராம் நடத்தினீர்கள் என்றால் அந்த இளைஞர்களுக்கும் நமக்கு ஒரு பாண்டிங் கிடைக்கும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அப்ப இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடத்தி அதில் சிறந்த 3 நபர்களை தேர்வு செய்ய வேண்டும். அந்த 3 நபர்கள் கிளைகள் வாரியாக தேர்வு செய்யப்பட்டு இறுதியில் மாவட்டத்தில் அவர்களுக்கான அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை மாவட்ட நிர்வாகம் நடத்தும். இதுதாங்க செயல் திட்டம். இந்த செயல் திட்டம் 3 மாதங்கள் நடக்கும். மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் நடக்குது. செப்டம்பர் இறுதியில் இறை தூதர்கள் இளமை பருவம்ங்கிறது கடைசி. இது இறை தூதர்கள் இளமை பருவத்தில் எந்த அளவிற்கு தியாகம் செய்தார்கள், சகாபாக்கள் எந்த அளவிற்கு இந்த மார்க்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டார்கள், இளமை பருவத்தில் இறை தூதர்களும் நபி தோழர்களும் எந்த அளவிற்கு தியாகம் செய்தார்கள் என்கின்ற தலைப்பில் தெருமுனை கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், மெகாபோன் பிரச்சாரம், தனிநபர் தாவா, குழு தாவா, இந்த தாவா செப்டம்பர் மாதம் முழுவதும் நடந்து இறுதியாக என்ன செய்கிறோம் என்று சொன்னால் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்கின்ற மிக பெரும் மாநாட்டை மண்டல மாநாடாக மதுரையில் அறிவித்திருக்கின்றோம். இதில் இளைஞர்கள் சங்கமிக்கக்கூடிய மிகப்பெரிய மாநாடு இன்ஷா அல்லாஹ் அது செப்டம்பர், நம்ம அக்டோபர் 5ஆம் தேதி அறிவிச்சிருக்கோம். அந்த நிகழ்ச்சியின் 4 மாத இறுதியில் அந்த மாநாடு நடைபெறுகிறது. இதுதாங்க செயல் திட்டம். ஜூன் ஜூலை உங்களுக்கு சொல்லியாயிடுச்சு. இளைஞர்களை 20 பேரை உருவாக்கி நீங்க மாவட்டத்தில் கொடுக்க வேண்டும். அந்த சந்திப்பு முடிந்த பிறகு நீங்கள் கிளைகளில் இளைஞர்கள் சங்கமம், இளைஞர்களுக்கான சந்திப்புகளை நடத்த வேண்டும். ஆன்லைன் வகுப்புகளுக்கு மாணவர்களை இணைத்து விட வேண்டும். இதுதான் ஜூன் ஜூலைக்கான செயல் திட்டம். அதை உடனே நீங்க ஆன்லைனுக்கான வகுப்பு அறிவிப்பு செஞ்சிருவாங்க, அதை தயார்படுத்துறீங்க. ஆகஸ்ட் மாதம் கல்வி கருத்தரங்கம் சார்ந்த நிகழ்வு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க மாணவர்களுக்கான கருத்தரங்கங்கள், கேள்வி பதில் நிகழ்ச்சி, குயிக்ஸ் ப்ரோக்ராம் இதை நடத்துங்க. இறுதியாக நம்ம மாநாடுங்கிறது இறை தூதரும் இளமை பருவமும், இறை தூதர்களும் இளமை பருவமும் என்கின்ற தலைப்பில் இறை தூதர்களும் நபி தோழர்களும் செய்த அந்த இளமை பருவ தியாகங்கள், மார்க்க பணிகள் சம்பந்தமான பிரச்சாரங்கள், பலக்கட்ட பிரச்சாரங்கள், இதுதான் நாம் செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா?